அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஏதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம், நாளைக்கு அமாவாசை என்பதனால ரெண்டு இடத்துல அன்னதானம். ஒன்று வந்து திருப்பந்துருத்தி, கண்டியூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய திருப்பந்துருத்தி, தஞ்சாவூர் மாவட்டம். அங்கே வந்து காலைல பதினொன்றுலேருந்து மதியம் ரெண்டு வரைக்கும் அன்னதானம் நடைபெற உள்ளது. கோயிலுக்கு வெளியே உள்ள மண்டபத்தில் வைத்து நடைபெற உள்ளது. உங்களுக்கு ஏதாவது டவுட்னா தொண்ணூற்றி மூணு அறுநூற்றி இருபத்தி ரெண்டு ஐம்பது அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது nine three six double two five zero six double nine number தொடர்பு கொள்ளுங்கள். ரெண்டாவது வந்து திருவக்கரை வக்கரகாளியம்மன் கோயில் அன்னதானம் வந்து திருவக்கரை வக்கரகாளியம்மன் கோயிலுடைய கல்யாண மண்டபம் அருகாமையில் நடைபெற உள்ளது. அதுவும் சேம் டைம் தான். அதுக்கான நம்பர் ஏதாவது டவுட்ஸ்னால் தொண்ணூற்றி மூணு நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு எழுபத்தி மூணு நானூற்றி இருபத்தொம்போது nine three four five two seven three four two nine. இது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து மணி ஒர்க் ஷாப் ஏற்கனவே பிளான் பண்ணபடி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நடைபெற உள்ளது. குற்றாலத்தை வைத்து ஏற்கனவே ரிஜிஸ்டர் பண்ணவங்க தொண்ணூத்தெட்டு நானூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு அறநூறுன்ற நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிங்க. இது வந்து ஏற்கனவே வந்தவங்க இப்போ உடனே நீங்கள் வர வேண்டாம். ஏன் சொல்கிறேன்னா, நான் இன்னும் புது புதிய விஷயங்களை ஆட் பண்ணல. புதிய விஷயங்களை ஆட் பண்ணால் ஒரு ஆயிரம் பேர் வச்சு பண்ணணும். அது ரெண்டு பேர் மூணு பேர்னால் என் டைம் வேஸ்ட்டு. ஸோ அதனால் இது புதுசாக வரவங்களுக்கு மட்டும்தான் இது பொருந்தும். கொஞ்சம் கவனத்தில் எடுத்துங்க. ஸோ அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தொண்ணூத்தெட்டு நானூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு அறநூறு. மூன்றாவது விஷயம் வந்து டெம்பிள் கான்ஃபரன்ஸ் கோயம்புத்தூரில் பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நடைபெற உள்ளது. இதில் எந்த மாற்றமும் இல்லை. அது இருபத்தி ஏழாந்தேதி அதோடைய ஃபாலோஅப் மீட்டிங் இருபத்தி ஏழு நவம்பர் வந்து சக்தி டவர்ஸில் கோயம்புத்தூரில் ரேஸ் கோர்ஸ் ரோட்டில் எங்கே நடைபெற நடைபெற போகுதுன்றது நான் லேட்டராக சொல்கிறேன். அதே போல் திரிதண்டி சின்னஜியர் அவருடைய நிகழ்ச்சி திருப்பாவை நிகழ்ச்சி வந்து பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்று நடைபெற உள்ளது. அதுவும் எங்கன்றதை நான் சொல்கிறேன். ஒரு முக்கியமான மனிதர்களுடன் நான் தொடர்பில் இருக்கிறேன். ஸோ இருபத்தி ஆறாம் தேதி சாயந்தரம் தெளிவு கிடைத்த பிறகு மேபி அதுலேருந்து ஒரு த்ரீ ஃபோர் டேஸில் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். இது ரெண்டாவது விஷயம். அதுக்கப்புறம் வந்து நரசிம்மர் கோயிலை பொறுத்த வரைக்கும் அன்னதானம், அதாவது கீழப்பாவூர் நரசிம்மருக்கு முழு செலவையும் திரு முப்டாதி கீழ முப்டாதின்னா சுரண்டை பக்கத்தில் இருக்கார். அவர் முழு செலவையும் ஏற்றுக்கிட்டார். அவருக்கும் அவர் குடும்பத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள். அண்டு ஒரு ஜென்ரலான ஒரு விஷயம் சொல்லிவிட்டு நான் இன்றைக்கி பேச வேண்டிய விஷயத்த நான் பேசுகிறேன். இதுவும் பணம் சார்ந்த விஷயந்தான். என்னென்னா, எனக்கு ஒருத்தங்க ஃபோன் பண்ணுறாங்க, என்னோடய வாடிக்கையாளர் அவங்க.
அவங்க வந்து ஒரு பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுறாங்க. பாஸ்போர்ட் அப்ளை பண்ண பிறகு போலீஸ் வெரிஃபிகேஷன் உண்டு இல்லையா, எல்லாருக்கும் தெரியும் தமிழ்நாட்டில். அதில் வந்து படிப்பறிவு அதிகம் இல்லாத, படிப்பறிவு இருக்குது, பட் இது போன்ற விஷயங்களை பெரிய நாலேஜ் இல்லாத மனிதர் தானே கிராமத்தில் வசிக்க முடியும். எல்லாரையுமே நம்ம குறை சொல்ல முடியாது இல்லையா. ப்ரௌசிங் சென்டரில் வந்து போலீஸ் ஸ்டேஷன் போடும்போது பக்கத்து போலீஸ் ஸ்டேஷன் போடுறாங்க. அந்த ஊருக்கு ரெண்டு போலீஸ் ஸ்டேஷன் லிமிட் வரும் போல் இருக்குது. உடனே அந்த பர்டிகுலர் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து, அம்மா உங்களுக்கு பாஸ்போர்ட் அப்ளை பண்ணியிருந்தீங்களா, நீங்கள் போயிட்டு வந்து எஸ்பி ஆஃபீஸில், கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்க நாமக்கல் கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்தில் அங்கே வந்து டிஎஸ்பி போய் பாருங்கள், பொற்கொடின்னு ஒரு மேடம் இருப்பாங்க, அவங்க போய் பாருங்கன்னு சொல்லி அவங்க அந்த பெண்ணை வழி நடத்துகின்றார்கள். அது வரைக்கும் ஸ்மூத்தாக போச்சு, ஒன்றும் இஷ்யூ இல்லை. அந்த பெண் வந்து போன உடனே ஒரு ஒன் ஹவர் வெயிட் பண்ண வச்ச பிறகு அந்த அந்த பொற்கொடி மேடம் வந்து உடனே அனுப்பிச்சிட்டாங்களாம், டிஎஸ்பி போய் பாருங்கள், ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்காருன்னு சொல்லிட்டு. அந்த டிஎஸ்பி பார்த்து, உனக்கெலாம் அறிவு இருக்கா, நீ படிச்சிருக்கியா, என்ன படிச்சிருக்க, உங்களாம் வேறு வேலையே கிடையாதா அப்படின்னு கண்ணா பின்னான்னு திட்டிருக்கார். ரெண்டாவது வந்து யார் கூட வந்த அப்படின்னு கேட்டிருக்காரு. நான் நான் தான் வந்தேன் சார். உன் புருஷன் எங்கே? புருஷன் வெளியே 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 போயிருக்கார் சார். எதில் வந்த? பைக்கில் வந்தேன். இது போல் தேவையில்லாத கேள்விகள், வா போ நீ, எந்த அளவுக்கு ஒரு பெண்ணை அசிங்கப்படுத்த முடியுமோ அசிங்கப்படுத்தி ரொம்ப கேவலப்படுத்தி பேசியிருக்காரு. செக்ஷுவலாக அப்யூஸ் பண்ணல, நம்ம பொய்யான குற்றச்சாட்டு சொல்லக்கூடாது, ரொம்ப மட்டமாக நடத்திருக்கார். அதாவது என்ன அது போல் டிஎஸ்பிக்கெலாம் தெரியல அப்படின்னு சொன்னால், இந்த பெனடிக்ட் சாத்தான்குளம் கேஸ் இருக்குது பார்த்தீங்களா, இன்றைக்கி வந்து அடிக்கணுன்ற ஒரு போதையில் அடித்து கொண்டுட்டாங்க அப்பனையும் பிள்ளையும். அந்த குடும்பத்துக்கு அப்பாவும் இல்லை பிள்ளையும் இல்லை. ஆனால் இன்றைக்கி அந்த அடித்த போலீஸ்காரன் எல்லா லைஃபும் முடிஞ்சு போச்சுல, ஜெயிலுக்கு ஜெயிலு, அவன் லைஃப் முடிஞ்சு போச்சு, கரியர் முடிஞ்சு போச்சு. அவங்க உயிரோடு இருக்கலாம், ஆனால் செத்த பிணமாக இருக்கலாம். அதே போல் தான் அந்த டிஎஸ்பிலாம். இது என்ன டிஎஸ்பி வந்து பெரிய மேபி இன்ஸ்பெக்டர் ப்ரொமோஷன் நீங்கள் வந்திருப்பீங்க, என்ன ஒரு பெரிய யமதர்ம ராஜா நினைப்பா. ஒரு தமிழ்நாட்டில் ஒரு பெண்ணிடம் எப்படி வந்து தராதரத்துடன் நடந்து கொள்வதுன்ற உங்களுக்கு தெரியாதா? உங்களாம் யார் இந்த சுதந்திரத்தை கொடுத்தது, யார் இந்த அதிகாரத்தை கொடுத்தது, யார் இந்த ஆணவத்தை கொடுத்தது, இந்த ஆணவம் எப்படி உங்களுக்கு வந்தது? இது ஒரு எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். அதாவது இதெல்லாம் நான் வந்து அச்சில் ஏற்ற முடியாத, ஒரு வீடியோவில் சொல்ல முடியாத அளவுக்கு திட்டிருக்கார். அது வந்து அந்த கண்ணீர் மல்க அந்த அம்மா சொன்னாங்க. இந்த கொங்கு மக்கள் தேசிய கட்சின்னு ஒரு கட்சி இருக்குது, அவங்க என்ன எதுக்கு இருக்காங்கன்னு தெரியல. பேசாமல் அவங்க வந்து திருமாவளவன் கட்சியோட சேர்த்துட்டு போயிடலாம் அந்த கட்சியை. அவங்க வந்து இது போல் பிரச்சனையை தானே எடுக்கணும். அவங்க எந்த சமுதாயத்துக்காக வந்து அந்த கட்சி வச்சுருக்காங்களோ அந்த சமுதாய பெண்ணை தான் கிழி கிழின்னு வச்சுருக்காங்க.
போய் கேட்கணும்ல, அந்த டிஎஸ்பி கேட்கணும்ல, ஏன் சார் இப்படி பண்ணீங்க? நம்ம ஒன்றும் சண்டை போடுவோம்னா அடி அராஜ அராஜகமாக அடாவடிலாம் பண்ண வேணாம், மரியாதை கொடுங்க சார். இப்போ அவருடைய பொண்டாட்டியோ அவர் அம்மாவோ இப்படி நடத்தினா அவர் வந்து ஏற்றுப்பாரா அந்த டிஎஸ்பி? அவர் பொண்டாட்டியை நீ வா போன்னு சொன்னால் அவர் ஏற்றுப்பாரா? அவர் என்ன பெரிய, அவர் ஒரு டிஎஸ்பினா அதுக்கு மேலே எஸ்பி இருக்காங்க, ஏஐஜி இருக்காங்க, ஐஜி இருக்காங்க, ஏடிஜி இருக்காங்க, நடுவில் வந்து டிஐஜி இருக்காங்க, சரக டிஐஜி, அப்புறம் ஜோனல் ஐஜி இருக்காங்க, அப்புறம் ஏடிஜி, அப்புறம் டிஜி, எவ்வளோ பொறுப்புகள் இருக்குது. இதுக்கு மேலே ஒரு சாதாரண டிஎஸ்பி பொறுப்பில் உட்காந்துட்டு இப்படி இப்படி அராஜகம் பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் இது யாருக்கு கெட்ட பேருன்னா அந்த அரசாங்கம் தான் கெட்ட பேர். இது வந்து நான் அந்த அரசாங்கத்துக்கு சப்போர்ட் பண்ணல. மு க ஸ்டாலின்ற ஒரு தனி மனிதர் வந்து சரியாக ஆட்சி நடத்தலை, அதனால தான் அந்த டிஎஸ்பிலாம் அப்படி துள்ளுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சு இவரெல்லாம் சஸ்பெண்ட் பண்ணணும், இல்லைனா வந்து டீ ப்ரொமோட் பண்ணணும், இல்லாட்டா வந்து இவருக்கு பனிஷ்மெண்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஏதாவது அந்த ஏஆருக்கு தூக்கி அடிக்கணும், மணிமுத்தாருக்கு தூக்கி அடிக்கணும். இவங்கெல்லாம் வந்து அந்த உட்காந்து அந்த அதிகாரத்தில் ஒரு நாலு பேர் இருக்காங்க செய்கிறதுக்கு வேலை, அப்படியே அந்த வயிற்றை தூக்கி விட்டு பெல்ட்டை தூக்கி விட்டுட்டு நிமிர்ந்து நின்னா ஒரு நாலு பேர் அடிக்கணும் உதைக்கணும், நம்ம அடித்தா கேட்குறது எவனும் இல்லைன்னு நினச்சிருக்காங்க. அந்த காலம் முடிய போகின்றது. நீங்கள் வந்து ஒரு ஆறு மாதம் கழித்து வந்து if every thing goes well நீங்கள் அந்த இடத்துல இருக்கணும். நான் இது நான் வந்து இது சும்மா விட மாட்டேன். நான் வந்து இது வந்து நான் டெஃபினட்டாக வந்து ஒரு ஒரு கோர்ட்டு கூட போகிறதுக்கான எல்லா முகாந்திரங்களும் இருக்குது. பட் என்ன விஷயம்னா, எதுக்கு வந்து ஒரு சாதாரண ஒரு விஷயமாக பார்த்தோன்னா இது சாதாரண விஷயமாக எடுத்துக்கலாம். இது அவமரியாதை பார்த்தீங்கன்னா இது பெரிய ப சம்பவம் தான் இது. இதுக்காக வந்து மற்றவங்களோட டைமு கோர்ட்டு டைமை வேஸ்ட் பண்ணுமான்னு தான் நான் யோசித்தேன். ஸோ நான் திரும்பவும் அந்த டிஎஸ்பிக்கு சொல்லிக்கிறேன், அந்த இது போல் யாரையும் அசிங்கப்படுத்தாதீங்க, அவமானப்படுத்தாதீங்க, கேவலப்படுத்தாதீங்க. ரெண்டாவது வந்து அந்த பொற்கொடி மேடம் வந்து இந்த அம்மா அழுதுகிட்டே வந்தப்போ சொல்லியிருக்காங்க, இது நான் இதே வேலையாக போச்சு இவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது போல் யாராவது லெட்டர் கொடுத்தாங்கன்னா அந்த லெட்டரை சைன் பண்ணுறதுக்கு முன்னாடி கேவலப்படுத்துறது, அவங்கள அசிங்கப்படுத்துறது. மனிதன் வந்து தவறு தான் பண்ணுறான், தப்பு பண்ணல. இங்கே வந்து கொள்ளடிக்கிற அரசியல்வாதிகளையும் கோடி கோடியாக ஊரை ஏமாற்றி பணம் பறிக்கிற பிஸ்னஸ் மேனையும் விட்டுட்டு, லாட்டரி சீட்டு திருடங்களையும் வந்து கலப்படக்காரங்களையும் விட்டுட்டு, ரேஷன் அரிசி கடைக்காரனை விட்டுட்டு, திருடனையும் வந்து முள்ளமாரிகளையும் விட்டுட்டு, சாதாரண ஒரு குடும்ப பெண்ணை வந்து இவ்வளோ நீங்கள் அசிங்கப்படுத்துறீங்க, அவமானப்படுத்துறீங்கன்னா இது நாடு தாங்காது. அது கண்ணகி எப்படி மதுரை எரித்தாலும் நாமக்கலும் எரிந்து போகும். உங்களுடைய அஜாக்கிரதையால், அயோக்கியத்தனத்தால் டிஎஸ்பி சார் நீங்கள் உங்களுடைய எண்ணத்தை மாற்றிங்க. நீங்கள் வந்து மேபி கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி வேணால் கேட்காம போகலாம், அவங்களுக்கு அரசியல் காரணங்கள் இருக்கலாம், அவங்களுக்கு வந்து அதற்கான ப்ரெஷர் இருக்கலாம். எங்களுக்கு அவசியமே கிடையாது. Don't play with fire, அவ்வளோதான். நீங்கள் இது இதை நீங்கள் வந்து உங்களை திருத்தி கொள்ளாவிட்டால், நான் வந்து திரும்பவும் செக் பண்ண, திருத்தி கொள்ளாவிட்டால் நீங்கள் வந்து ஒரு லீகல் ஃபைட்டுக்கு நீங்கள் ரெடி ஆகிக்கங்க. It's a warning to you, அவ்வளோதான். It's open challenge நான் சொல்கிறேன். இது என்னுடைய நாடு, என்னுடைய மக்கள், என்னுடைய மக்கள் என்னுடைய தாயாரை கும்பிடக்கூடிய ஒரு சக மனுஷிக்கு வந்து ஒரு உரிய மரியாதை நீங்கள் தரல அப்படின்னு சொன்னால் அதுக்கான ஒரு விஷயத்தை நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். So take care.
அண்ட் நம்ம இன்றைக்கி பார்க்க வேண்டிய விஷயம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது அகைன் இது பணம் சம்மந்தப்பட்டது. பணக்காரருடைய குவாலிட்டிஸு, அவங்களுடைய குணாதிசயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது பணக்காரர்களுக்கு நாய்ஸ் பிடிக்காது. எப்போவுமே அவங்களுக்கு சைலன்ஸ் தான் வந்து லக்ஸுரி. ஆடம்பரம் என்பது அவங்களுடைய அமைதி தான். கத்தி பேசுகிறது, கண்டதுக்கெல்லாம் சண்டை போடுறது, அழுது கூப்பாடு போடுறது, சொன்னதையே திரும்ப சொல்கிறது, இதெல்லாம் அவங்க பண்ண மாட்டாங்க. இன்ஃபேக்ட் வந்து இந்த பழக்கம் எனக்கு வந்து இப்போ ஆஃப்லேட் நான் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கேன். யாராவது வந்தாங்கன்னா பேசுனாங்கன்னா முடிஞ்சிச்சு, திரும்ப அதை சொன்னா தான் சொல்லிட்டீங்களான்னு சொல்லிட்டு இப்போ அனுப்புறதுக்கு நான் நான் ரெடி ஆகிட்டேன். இது வந்து ஐம்பத்தி நாலு வய வருடங்களுக்கு பிறகு நான் கற்றுக்கிட்ட விஷயமா நான் பார்க்குறேன். ஸோ பெரிய ஆட்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைம் தராங்க, ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் அப்பாயின்மெண்ட் தராங்கன்னா அந்த மூணு நிமிஷத்தில் என்ன சொல்லணுமோ அது மட்டும்தான் நாம் சொல்லணும். அது கண் வைத்து காது வைத்து மூக்கு வைத்து இது அங்கே தேவையில்லை. அந்த க்ரக்ஸ், அந்த எக்ஸாக்ட் பாயிண்ட்டை க கம்யூனிகேட் பண்ணணும். ஸோ அந்த வகையில் நாமும் வந்து கிறிஸ்பாக பேசணும். அதுதான் வந்து பணக்காரர்களுக்கு பிடிக்கும். அந்த பேசும்போது நாய்ஸ் இருக்கக்கூடாது, சத்தம் இருக்கக்கூடாது. பணக்காரர்கள் அவங்கள சுற்றியும் சத்தம் வச்சுக்க மாட்டாங்க, அவங்களும் சத்தமாக பேச மாட்டாங்கன்றது ஒரு ஊரறிந்த உண்மை. இது கவனித்து பாருங்கள். ரெண்டாவது, அவங்க சர்க்கிள் சின்னதாக இருக்கும், ஆனால் சாலிடாக இருக்கும். அவங்களுக்குன்னு ஒரு வட்டம் ரொம்ப ரொம்ப சின்னதாக இருக்கும், அது ரொம்ப சாலிடு சர்க்கிளாக இருக்கும். இதுக்குள்ளே நான் வரேன், நான் வந்துட்டேன், நான் இப்போ நீங்களும் வரணும். மூன்றாவது விஷயம் வந்து அன்னெசரி கம்பேரிசன், காம்படிஷன். அவங்க அதிலலாம் அவங்க இருக்க மாட்டாங்க. அடுத்தவங்கள்ட்ட கம்பேர் பண்ணுறது, காம்பீட் பண்ணுறது, இது போன்ற இதில் அவங்க இல்லை. காம்படிஷன் இருக்கும், அன்னெசரியாக அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. அடுத்தவங்க ஒழிக்கணும் அழிக்கணும் போன்ற விஷயங்களை சிறந்த பணக்காரர்கள் செய்ய மாட்டார்கள். அதே போல் ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. நான் கொடுக்கல, ஆனால் இப்போ கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். அதுக்கு உடலும் ஒத்துழைக்கணும். ஏதாவது வேலைகள் இப்படியே போயிட்டே இருக்குது. டிசம்பருக்கு அப்புறம் ஏதாவது இந்த ப்ரோக்ராமுக்கு அப்புறம் ஏதாவது ஒரு கால் எடுத்து ஒரு வேறு ஒரு தளத்துக்கு போய் வாழணும்னு ஆசைப்பட்றேன். இது ரெண்டு வருஷமாலே சொன்னேன், பட் இந்த வருஷம் அது நடந்துடும். ஸோ உங்களுக்கு நான் சொல்கிறேன், பணம் ரொம்ப முக்கியம், அதை விட ரொம்ப முக்கியம் உங்கள் ஹெல்த்து கவனம் இருக்கட்டும். பணக்காரர்கள் வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் தராங்க. ஐந்தாவது வந்து பணக்காரர்கள் வந்து அவங்க ட்ராமாஸ் அவாய்ட் பண்ணுறாங்க. அவங்க வந்து ரொம்ப கிளாரிட்டியோடு இருக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. இந்த சீன் அன்னெசரி சீன் க்ரியேட் பண்ணி அன்னெசரி ட்ராமா இதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஆன் டாட் கிளாரிட்டி, அதாவது வந்து ஒரு ஒர்க்கோ ஒரு பேச்சோ ஒரு செயலோ நீங்கள் அவங்களுடைய ஸ்டைல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கிளாரிட்டியோடு இருக்கும். எந்த டவுட்டுமே யாருக்கும் வராது. அண்ட் டிசிப்ளினுக்கு அவங்க ரொம்ப ரொம்ப மரியாதை கொடுக்குறாங்கன்றது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இது எனக்கு என்ன எனக்கு வந்து என்ன சொல்கிறது, பாண்ட் குவாலிட்டிஸு. நான் வந்து டிசிப்ளின் சொல்கிறது ரெண்டு விஷயம் தான் நான் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன். ஒன்று வந்து ஏ வந்து பங்க்சுவாலிட்டி, பி வந்து புறம் பேசக்கூடாது. செகண்ட் பாயிண்ட் வந்து பணம் குறித்த விஷயத்தில் நீங்கள் அடுத்தவங்கள ஒரு ரூபா கூட ஏமாற்றக்கூடாது. Commitment should be commitment, you should honour the commitment அப்படின்ற ஒரு விஷயந்தான். ஸோ நான் இந்த நான் இதை ஃபாலோ பண்ணுறேன். நீங்கள் இந்த மூணு விஷயத்தை ஃபாலோ பண்ணால் போதும், நீங்களும் வந்து அந்த சர்க்கிள் வேறு சர்க்கிளுக்கு போயிடுவீங்க, தவறான சர்க்கிள் இருந்து. பணக்காரர்கள் வந்து ட்ரெஸ் ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் ப்ரெசன்ஸ் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். நான் பத்து பேர் அடித்து டான் ஆனவன்ல, அடித்த பத்து பேருமே டான்ற மாதிரி தான் அந்த கேஜிஎஃப் படத்து டைலாக்கு. இது வந்து நாம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஆள் அப்படின்றது வந்து நம்ம ட்ரெஸ் சொல்லக்கூடாது, நம்ம ப்ரெசன்ஸ் இருப்பு சொல்லணும். எனக்கு தெரிஞ்சு எனக்கு அந்த அந்த கண்ட்ரோல் இருக்குது. நான் ஏன் எனக்கு எனக்குன்னு சொல்கிறேன்னா, நான் ஒரு வெத்து வெட்டு, ஒரு ஒன்றும் இல்லாத ஒரு எந்த ஒரு நாலேஜும் இல்லாத ஒரு ஆள். ஏன்னா என்னாலே இதெல்லாம் பண்ண முடியுது அப்படின்னு சொன்னால் ஏன் உங்களால் பண்ண முடியாதுன்றதான் கேள்வி. வெத்து வெட்டு இந்த சென்ஸ் நான் சொல்கிறது என்னென்னா, நானும் ஒரு சாதாரண தமிழ் மீடியத்தில் படித்து தான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். பிஇ, எம்பிஏ, எம்ஃபில், டாக்டரேட்டு, ரெண்டு மூணு டிப்ளமோ கோர்சஸ்ஸு, ரெண்டு மூணு இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் வந்து கடந்து வந்திருக்கேன்னா ஒரு சாதாரண தரையிலேருந்து தான் வந்திருக்கேன். நான் வானது வானத்துலேருந்து குதிச்சு நான் அப்படின்னு வரல. அதை நீங்கள் கவனத்தை எடுத்துங்க. அதனால் நான் சொல்கிறேன். அது மாதிரி கெஞ்சி பேச மாட்டாங்க, ஸ்ட்ரைட்டாக பேசுவாங்க. இந்த குழஞ்சி இந்த பூசி மெழுகி எல்லாம் வாய்ப்பே கிடையாது. To the dot, on dot, ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும் அவங்களோட பேச்சுக்கெல்லாம். லெஃப்ட் ரைட்லாம் கிடையாது. ஸோ நீங்களும் அதை வந்து கற்றுக்கணும். அண்டு அடுத்ததாக ரிலேஷன்ஷிப் வந்து அவங்க அவாய்ட் பண்ண மாட்டாங்க. பட் அவங்க பவுண்ட்ரிஸ் வந்து ரொம்ப டைட்டாக இருக்கும். யாரையுமே அவாய்ட் பண்ண மாட்டாங்க. பட் ஆனால் அந்த பவுண்ட்ரிக்குள்ளே போகிறதுக்கு வந்து நிறைய சீக்ரெட் கோர்ஸ்லாம் இருக்கும். ஜஸ்ட் லைக் that அவங்களோட பவுண்ட்ரிக்குள்ளே போயிட முடியாது. ஸோ இதை நான் கவனித்து பார்த்துருக்கேன். அப்புறம் ட்ராவலில் வந்து ரொம்ப மகிழ்ச்சியை காட்டுவாங்க. அது வந்து லக்ஸுரி ட்ராவல்ன்றது அவங்களுக்கு பிடித்தமான விஷயமா நான் பார்க்கல. அதே போல் வந்து பணக்காரர்கள் வந்து உங்களுக்கு எக்ஸ்பென்சஸை வந்து காட்ட மாட்டாங்க, பிளான்ஸை தான் காட்டுவாங்க. எனக்கு செலவாயிடுச்சு, அதாயிடுச்சு, இதாயிடுச்சுன்னு சொல்ல மாட்டாங்க. ஒன்லி பிளான்ஸ் தான். Plan A, plan B, plan C அப்படின்ற ஒரு விஷயம் தான் அவங்களோட இருக்கும். நீங்களும் இதை ஃபாலோ பண்ணுங்கள். அண்டு டுவெல்த் வந்து ப்ராப்ளம் வந்தால் ரொம்ப காமாக ஹேண்டில் பண்ணுவாங்க. அதுதான் அவங்களோட பெரிய ஸ்ட்ரென்த்து. ஒரு ப்ராப்ளம் வந்துன்னா ஊரை கூட்டி எல்லாரையும் பக்கத்தில் உட்கார வச்சு, அது ரொம்ப தப்பான பழக்கம். அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி ரொம்ப காமன் கூலாக டீல் பண்ணுவாங்க. நாமும் அப்படி தான் இருக்கணும். அவங்க திங்கிங்லேயே வந்து பேஷன்ஸ் இருக்கும், ரஷ் பண்ண மாட்டாங்க. ரொம்ப பொறுமை, நம்பிக்கை, பொறுமை தான் அவங்களுடைய திங்கிங்கில் இருக்கும். ஸோ இதுதான் சாய்பாபாவுடைய மந்திரமும் கூட. ஸோ நீங்களும் வந்து பொறுமையாக இருங்க, நம்பிக்கையுடன் இருங்க. ரியல் வெல்த்து பிராண்ட் டேக்கில் இல்லை, மைண்ட் செட்டில் தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ நான் ஒரு சட்டை போட்டிருக்கேன், இது இந்தியன் டெரைன் ஷர்ட்னா இது மாதிரி பிராண்ட்லாம் அவங்க பிராண்ட் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் அந்த brand Louis Vuitton, Louis Vuitton belt, Louis Vuitton ஷூ அப்படிலாம் அதெல்லாம் கிடையாது. ஷூனா நல்ல ஷூவை போடுவாங்க, அவ்வளோதான். லூயி விட்டன்லாம் கிடையாது. ஏன்னா வந்து அவங்களோட ப்ரெசன்ஸ் தான் வந்து இம்பார்ட்டண்ட் ஒழிய அவங்க வேர் பண்ணியிருக்கிற விஷயம் கிடையாது. நீங்கள் இதே வந்து பெரிய கல்யாணத்துக்கெலாம் போயின்னு வச்சுக்கோங்களேன், பெரும் பணக்காரங்கள் வந்து வெறுமனே ஒரு சிம்பிளாக ஒரு கருகுமணி மாலை போட்டு வருவாங்க. அவங்களுக்குன்னு பத்தாயிரம் கோடி சொத்து இருக்கும். ஆள் எவ்வளோ சிம்பிளாக இருக்காங்க பாருங்கள், காட்டன் சாரி கட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்கள நான் சொல்லி கேட்டிருக்கேன். அது போல் ஒரு சில பெண்கள் பெண்களை. ஸோ நீங்களும் வந்து இந்த பிராண்டு பின்னாடி போகாதீங்க. பணக்காரர்கள் வந்து பிராண்டை காட்ட மாட்டாங்க, அதோட தொடர்ச்சி அதை பெருமையாக சொல்லிக்க மாட்டாங்க. ஸோ நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், பிராண்டை காட்ட மாட்டாங்கன்னும் போது பிராண்டு யூஸ் பண்ணலாம், அது இந்த பிராண்ட் தான் கிடையாது. பிராண்டை வச்சு அவங்கள யாரும் நிர்ணயம் பண்ணக்கூடாது, அவங்க தகுதி நிர்ணயம் பண்ணக்கூடாதுன்றதை அவங்க ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம். மேலும் இது இது உங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு சூட் ஆகிடுச்சு, இது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நிச்சயமாக இதோடைய தொடர்ச்சி வந்து நாளைக்கும் வரும். இல்லாட்டா நான் வேறு ஒரு ரெண்டு மூணு சப்ஜெக்ட் வச்சுருக்கேன். அண்டு ரொம்ப முக்கியமான ஒரு ஆன்மீக தகவல் மட்டும் நான் சொல்லிடுறேன். இன்றைக்கி எனக்கு ஒரு நண்பர் ஒருத்தர் சொல்லி பேராவூர்லேருந்து ஒரு தம்பி ஒரு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப பிடித்த தம்பி, ரொம்ப நேர்மையான பையன். அவங்க ஒய்ஃபும் அவரும் என்கிட்ட அவங்களுக்கு ஒரு குழந்தை மட்டும்தான் இப்போதைக்கு மிஸ்ஸிங் இல்லைங்க. நடுவில் கஞ்சிவாயும் அவங்க மிஸ்கேரேஜ் அவங்களுக்கு. அவர் வந்து ஒரு ஜாபுக்காக ட்ரை பண்ணியிருந்தார். நான் சொல்கிறேன், நீ போயிட்டு வாங்க இந்த கோயிலில் மங்களூர் போயிட்டு வாங்கன்னு. போயிட்டு வந்தார். அந்த ஜாப் த்ரூ அவர் இன்றைக்கி வந்து ஐயாயிரம் ரூபாய் திருப்பந்துருத்தி அன்னதானத்துக்கு கொடுத்துருக்காரு. என் லைஃப்பில் வந்து நான் மூன்று கோயில்கள் ரொம்ப முக்கியமாக பார்க்குறேன் இந்த ட்ராவலில். ஒன்று வந்து ரொம்ப முக்கியமானது மங்களூர் கோயில் வந்து ஒரு அல்டிமேட். அது ஒரு வித்தியாசமான கோயில். நீங்கள் ரெண்டு நாள் ட்ரிப்லாம் போகணும், ஒரே ஒரு நாள் போயிட்டு வாங்க. பணக்காரங்க ஃப்ளைட்டை பிடிச்சி போங்க, அவங்க பிக்கப் பண்ணிப்பாங்க, ட்ராப் பண்ணுவாங்க உங்களை. இல்லை வந்து ட்ரெயினில் போங்க. இன்றைக்கி ஈவினிங் சென்னையிலேருந்து கிளம்புறீங்கன்னா, இன்றைக்கி மத்தியானம் கிளம்புறீங்கன்னா அடுத்த நாள் காலைல போக போகிறீங்க. அன்றைக்கி முடிச்சுட்டு அன்றைக்கி நைட்டு ட்ரெயின் ஏறிங்கன்னா அதுக்கு அடுத்த நாள் ஈவினிங் வர போகிறீங்க. ரெண்டு ஃபுல் டே, ரெண்டரை நாள் போகும் உங்களுக்கு. இல்லை ஒன் டே is enough அப்படின்னா நீங்கள் ஃப்ளைட்டில் போய்ட்டு வந்துருங்க. ரெண்டாவது வந்து அதே போல் ஸ்ரீசைலம், திருப்புடைமருதூர், சாரி திருவிடைமருதூர், திருப்புடைமருதூர், இது ஒரு ஒரு லைன் ஆஃப் டெம்பிள். இது இது வந்து பெரிய கனெக்டிவிட்டி. இது யாருமே கையில் எடுக்கல, இது நான் நான் தான் எடுத்திருக்கேன்னு சொல்லலாம். இது கோயில், இந்த மூணு கோயிலும் ஒன்றோட ஒன்று கனெக்டட்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய அர்ச்சகர் கூட மூணு கோயிலுக்கும் போயிருப்பாங்களான்னு தெரியாது. மேபி திரு திருப்புடைமருதூர்லேருந்து திருவிடைமருதூர் வந்துருக்கலாம், திருவிடைமருதூரும் திருப்புடைமருதூரும் வந்து ஸ்ரீசைலம் போயிருப்பாங்களான்னு தெரியாது. அது ஒரு எக்ஸ்ட்ராடினரி டெம்பிள். டுவெண்ட்டி ஃபிஃப்த் அவங்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ அதை நீங்கள் ஒரு த்ரீ டேஸ் வந்து நல்லா வால்வோ பஸ்ஸில் பிளான் பண்ணி போயிட்டு வாங்க. இதெல்லாம் வந்து கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. இது எவ்வளோ நாள் அவங்க பண்ணுவாங்கன்னு தெரியாது, இப்போ பண்ணுறாங்க. ஸோ யார் உங்களை கூப்பிட்டு போவாங்க, இந்த ரூட்டு மேப்பு, எங்கே தங்குறது, குளிக்கிறது, எப்படி போட்டை பிடிக்கணும், எப்படி வந்து ரோப் காரை பிடிக்கணும், இதெல்லாம் வேண்டாம், எல்லாம் அவங்கள்ட்ட கொடுத்துருங்க, அவங்க பார்த்துப்பாங்க, சாப்பாடுலேருந்து எல்லாமே. மூன்றாவது விஷயம் வந்து ஸ்ரீராம் மனோகர் வந்து ஒரு கேரளாவில் வந்து பத்துக்காணியை மையமாக வைத்து ஒரு நாலஞ்சு கோயில்கள் வந்து ரெடி பண்ணியிருக்காரு. அந்த நாலஞ்சு கோயில்களும் விசேஷமான கோயில்கள். அதில் ரெண்டு மூணு குகை கோயில்கள்லாம் இருக்குது, பத்துக்காணி போல். இது மங்களூர் போலயே. அது வந்து நீங்கள் நிச்சயமாக அதுவும் பிளான் பண்ணுங்கள். இது வந்து one side of the story. ரெண்டாவது வந்து காசி பொறுத்த வரைக்கும் எல்லோருமே கட்டாயம் அப்படின்னு சொல்லுவேன் நான். கட்டாயன்ற வார்த்தை யூஸ் பண்ணக்கூட இந்த இடத்துல நான் கட்டாயம் அப்படின்னு அடித்து சொல்கிறேன். காசி ஒரு வாட்டி போயிட்டு வந்துடுங்க. அது நீங்கள் யார் மூலமானா போய்க்கிங்க. இப்போ நானாக நாங்கள் வந்து ஷோர் ஷாட் வந்து ஒரு ட்ரெயின் அரேஞ்ச் பண்ண போகிறோம். டிசம்பர் டுவெண்ட்டி ஃபோர்த்லேருந்து தேர்ட்டியத்து, டிசம்பர் ஃபிஃப்த்து வந்து ஒரு நாள் பயணம்லாம் இருக்குது, ஃப்ளைட்டு பயணம்லாம் இருக்குது, ஒன் டே ட்ரிப்பு. ஸோ நீங்கள் காசி வந்து நிச்சயமாக போகணும். இது என்னுடைய ஆன்மீக தகவல்கள். அதே போல் உங்களுடைய ஆன்மீக தேடலில் திருப்பந்துருத்தியை மிஸ் பண்ணாதீங்க. திருப்பந்துருத்தி வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் டெம்பிள். நீங்கள் போன பிறகு தான் உங்களுக்கு அதோட உண்மையெல்லாம் புரியும். வாய்ப்பு இருக்கும்போது அமாவாசை அன்று திருப்பந்துருத்தி கோயிலுக்கு போகிறத ஒரு வழக்கமாக முன்னெடுங்க. உங்கள் லைஃப்பில் என்ன மாற்றம் நடக்குதுன்றது அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லுங்கள். எவ்வளோ இன்ஃபர்மேஷன் வந்து எவ்வளோ டேட்டா வந்து அந்த மங்களூர் கோயிலுக்கு போயிட்டு வந்தவங்களுடைய இன்ஃபர்மேஷன், பாசிட்டிவான ஃபீட்பேக்கு. ஸோ அதெல்லாம் வாய்ப்பு வரும்போது நான் ஷேர் பண்ணுறேன். அந்த வகையில் இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுகம் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்காவென்று வாடி வாடும் யுவானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். நாளைக்கு காலைல பதினொரு மணிக்கு திருப்பந்துருத்தில் ஷோரா நீங்கள் வரப்பட்சத்தை உங்களை சந்திக்கிறேன். ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம்.